மனதில் உறுதி வேண்டும். பள்ளி இறுதித் தேர்வில் கைகள் இரண்டும் ஊனமுற்ற மாணவி தனது கால் விரல்களாலேயே தேர்வு எழுதி சாதித்ததை பத்திரிகையில் அண்மையில் பார்த்திருப்பீர்கள். அவரால் மட்டும் அந்த சாதனையை செய்ய எப்படி முடிந்தது? எப்படியும் தேர்வு எழுதியே தீருவேன் என்று மாளாத மன உறுதி இருந்ததால் தானே. எதையும் எவரும் சாதிக்கலாம். மனம் இருந்தால் மார்க்கமுண்டு என்பதெல்லாம் இதுதானோ? நாடு மனை இழந்து, நல்லதொரு துணை இழந்து, மகன் இழந்தும் பொருள் இழந்தும் மனதார பொய் சொல்ல மாட்டேன் என்று கொண்ட கொள்கையிலிருந்து கொஞ்சமும் விலகாத ஹரிச்சந்திரனின் மன உறுதி அனைவரும் அறிந்த ஒன்றே. இங்கிலாந்து செல்லும் முன் தன் தாயிடம் மது, மங்கை, மாமிசம் ஆகிய மூன்றையும் மனதால் கூட தீண்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து அதை சற்றும் பிறழாமல் கடைபிடித்த அண்ணல் காந்தியடிகளின் மன உறுதிக்கு ஈடு உண்டோ இன்றளவும்? அந்நிய ஆதிக்கத்தை எதிர்த்து புண்ணிய பாரதம் காக்க விடுதலை வேண்டி தன் இன்னுயிரையே தூக்கு மேடையில் அர்ப்பணித்த வீரன் பகத்சிங்கின் மன உறுதி என்ன மலிவானதொன்றா? மன உறுதியை வைராக்கியம் என்றும் கூறலாம். சங்கல்பம், தீர்மானம், சபதம் என்றெல்லாம் கூட இதனை அழைக்கின்றோம். வில்பவர் என்று ஆங்கிலத்தில் இது அழைக்கப்படுகிறது. ஒரு நல்ல தலைமைக்கு தலையாய அம்சம் அவரிடம் காணப்படும் உருக்கு போன்ற மன உறுதியே ஆகும். எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளிலும் வெற்றியின் வெளிச்சத்தையே நோக்கும் குணமும், எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் அசாத்திய துணிவும், எத்தகைய விமர்சனங்களுக்கும் ஈடு கொடுக்கும் திறனும் அடிப்படை அம்சங்களாக கொண்டதுதான் ஒருவரது மன உறுதி எனலாம். நோகாமல் நோன்பு நோக்கிற மனப்போக்கே நம்மிடையே அதிகம் காணப்படுகிறது. அலட்டிக்கொள்ளாமல் ஆதாயம் அடைகின்ற போக்கு அனைவரிடமும் உள்ளது. தயக்கமும் காரியம் சொதப்பிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணமும் சேர்ந்து கொண்டு நம்மை செயலற்று போக விடுகிறது. இவற்றையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு நாம் நினைத்த இலக்கை சென்றடைய நமக்கு தேவையானது அளவற்ற மன உறுதியும் தியாக மனப்பான்மையும் தான். ஊளை சதையை குறைக்க மருத்துவர் அதிகாலை 5 மணிக்கு எழுந்து நடைபயிற்சி செய்ய சொல்கிறார். ஆனால் நமக்கோ அதிகாலை அருமையான தூக்கத்தை இழக்க மனமில்லை. எழுந்து நடந்து செல்ல சோம்பேறித்தனம் விட்டு விடுகிறோம். புலன்வழி இன்பம் வேண்டி கட்டுப்பாடு இல்லாமல் செய்ய வேண்டியதை செய்யாமல் கைவிடுவதால் எதிர் விளைவுகளை தான் சந்திக்க வேண்டியவர்கள் ஆகிறோம். காற்று வீசும் திசையினிலே பறப்பதற்கும் ஆறு போகிற போக்கிலே மிதப்பதற்கும் அசாதாரண பலம் தேவையில்லை. எதிர்நீச்சல் போட்டு எதிர்த்து நின்றாலே எதையும் சாதிக்க முடியும். புதுமைகள் உருவாகும், புது வழிகள் புலனாகும். எல்லாம் இழந்த நிலையிலும் இருப்பதை தக்க வைத்துக் கொள்ளும் திறமையை தருவது ஒருவரின் மன உறுதியே ஆகும். தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, இனி ஒரு கணமும் தாக்கு பிடிக்க முடியாது, மூச்சு முட்டுகின்ற நிலை. அத்தருணத்திலும் நம்பிக்கை இழக்காமல் மேலும் ஒரு வினாடியாவது தாக்கு பிடித்தாலே போதும், அடுத்த அலை நமக்கு ஆதரவாகவே மாறும். எடுத்த காரியத்தில் எத்தனை இடர் வரினும் முடித்தே தீருவேன், நிற்க மாட்டேன், அஞ்ச மாட்டேன் என்று முன் வைத்த காலை பின் வைக்காமல் முழு முயற்சியுடன் முனைந்து நின்று உழைத்திட நம் மன உறுதி துணை நிற்கும். மன உறுதி என்பது நம் எல்லோருக்கும் கொஞ்சமாவது இருக்கும். அதனை மேலும் வளர்த்து கொள்வதோ விரயமாக்குவதோ அவரவர் கைகளில்தான் உள்ளது. மன உறுதி ஒருவரின் மெய் வருத்த கூலி தரும். கிடைக்கும் சமயங்களில் எல்லாம் இதனை வளர்த்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். பழக பழக நாளடைவில் அந்த குணம் நமது இயல்பாகவே ஆகிவிடும். உண்மையில் ஒருவரது தன்னம்பிக்கையும் சுய கட்டுப்பாடும் மன உறுதி எனும் ஒரு கொடியில் பூத்த இரு மலர்களே ஆகும். அதிகாலை துயில் எழுதல், உடற்பயிற்சி செய்தல், நேரம் தவறாமை, பணிகளை திருத்தமாக முடித்தல், கால நிர்வாகம் போன்ற பல நற்பண்புகளின் அடிநாதமாக விளங்குவது ஒருவரது மன உறுதியே ஆகும். அதுபோல தீய பழக்கங்களான புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம், போதையில் புரளுதல் போன்றவைகளை அடியோடு ஒழித்திட பெரிதும் தேவைப்படுவது மன உறுதி ஒன்றேதான். இதனால் நமக்கு மிச்சப்படுவது பணம் மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியமும் காக்கப்படுகிறது. நல்ல ஆன்மீக நூல்களை படித்தல், காந்தி, கலாம் போன்றோரின் சுய சரிதைகளை வாசித்தல், மானுடம் தழைக்க தங்கள் வாழ்நாட்களை அர்ப்பணித்த மா மனிதர்களின் வரலாறுகளை படித்தல் போன்றவை நமக்கு அளவற்ற மன உறுதியை அளிக்க வல்லவை. ஆக எவரொருவரும் வாழ்க்கையில் பிறருக்கு வழிகாட்டும் தலைவராக ஒளி வீச வேண்டுமெனில் அவரது முதல் தேர்வாக இந்த தளராத, எதற்கும் கலங்காத மன உறுதி எனும் அருங்குணம் அவசியம் இருக்க வேண்டும்.